தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற எத்தனை சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப தமிழக அரசியல் களத்துல தளபதி தான் உச்ச நட்சத்திரம்னு சொல்லணும். ஏன்னா அவரை பத்தி தான் மொத்த தமிழ்நாடே பேசிக்கிட்டு இருக்கு. தளபதி ஒரு சின்ன விஷயம் பண்ணாலுமே அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாகுது. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வெளியில வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு அஞ்சு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகக்கும் இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அந்த கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா திமுகக்கு முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் கிடைச்சு ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன தேர்தலில் திமுக தனிப்பட்ட முறையில முப்பத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. சோ அப்படி பார்க்கும்போது முப்பத்தி ஒரு சதவீதமா அவங்களோட வாக்கு வங்கி குறையுது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அதிமுக முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை போன தேர்தலில் வாங்கியிருந்தாங்க. சோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்குகள் குறைஞ்சு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ரெண்டு கட்சிகளோட வாக்குகளை தளபதி பெரிய அளவுல உடைக்கிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தளபதி இன்னும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து மக்களை சந்திக்கல. அதுக்குள்ளேயே தளபதிக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் விழும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்தார் அப்படின்னா இந்த இருபத்தி மூணு சதவீதம் அப்படிங்கிறது நாற்பதா மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஓகே நண்பா, இந்த கருத்து கணிப்பு பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.